ஆண்டவரே, குற்றவாளியா இருந்த என்ன ஆண்டவர் தாமே மீட்கும்படியாக நீங்க குற்றவாளியா மாறினீங்கப்பா. பாவியா இருந்த என்ன ஆண்டவரே பரிசுத்தவானாகும்படியாக நீங்க பாவியானீங்க ஆண்டவரே. பலவீனனா இருந்த என்ன பலமுள்ளவனாக்கும்படிக்கு நீங்க பலமுள்ள பலவீனனா நீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பைத்தியமா இருந்த என்ன ஞானியாக்கும்படிக்கு இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு முன்பாக நீங்க பைத்தியமாக்கப்பட்டீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இல்லாதவரை போலவும் இழிவானவரை போலவும் ஆகாதவரை போலவும் அசட்டை பண்ணப்பட்டவரை போலவும் புறக்கணிக்கப்பட்டவரை போலவும் எனக்காக நீங்க மாறினதை எண்ணி ஆண்டவரே உங்களுடைய அன்பை எண்ணி இந்த காலை வேளையில நாங்கள் உண்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, தூரமாயிருந்த எங்களை சமீபமாக்கினீரே ஆண்டவரே. புறம்பாய் இருந்த எங்களை எல்லாம் புத்திரர்களாய் மாற்றினீரே ஆண்டவரே. அப்படி அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய மேலான அன்பை நாங்கள் நினைத்து உயர்த்துகிறோம். உம்முடைய உயர்ந்த அன்பை நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், நினைத்து உயர்த்துகிறோம். உம்முடைய மாறாத அன்பை நாங்கள் நினைத்து உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நீர் பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. எங்களுக்கு நீர் பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம்ப்பா. பாதாளத்துக்கும் நரகத்திற்கும் பாத்திரவான்களாய் இருந்த எங்களை பரலோகத்துக்கும் பரதீசுக்கும் பாத்திரவான்களா மாற்றினீரே ஆண்டவரே. அழுகையும் பற்கடிப்பும் எங்களுக்கு சுதந்திரமா கொடுக்கப்பட வேண்டி இருந்துச்சுப்பா. ஆண்டவரே, நீர்தாமே நித்திய மகிழ்ச்சிய எங்களுக்கு நீர் சுதந்திரமா கொடுத்ததற்காக நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நித்திய ஜீவனை எங்களுக்கு சுதந்திரமா கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஒரு நிலையற்ற மனிதர்கள் நாங்க ஆண்டவரே, மனம் மாறுகிற மனிதர்கள் நாங்க, பொய் உரைக்கிற மனிதர்கள் நாங்க, இந்த பூமியில நாங்க தூசிக்கிற மனிதர்கள் நாங்க, நாங்க அநேகரை துன்பப்படுத்துகிற மனிதர்கள் அப்பா. எத்தனையோ பேருக்கு நாங்க துரோகம் பண்ணி இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு கூட நாங்க எத்தனையோ துரோகங்களை பண்ணி இருக்கிறோம்ப்பா. எல்லாம் உம்முடைய அன்பினால மூடி மறைத்து கொண்டீரே ஆண்டவரே. உம்முடைய அன்பு எங்களுடைய சகல பாவங்களையும் மூடினதற்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அளவற்ற அன்பை எண்ணி துதிக்கிறோம். உம்முடைய ஒப்பற்ற அன்பை எண்ணி நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய இணையற்ற அன்பை நாங்கள் எண்ணி துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. என்னிடத்திலே நீர் அன்பு கூறுவதற்கு நான் எவ்வளவேனும் தகுதி இல்லை என்று அன்னைக்கு பரிசுத்தவான்கள்லாம் சொன்னதை பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை நேசிப்பதற்கும் நீர் எங்களை விசாரிப்பதற்கும் எங்களுக்காக இந்த பூமிக்கு வந்ததற்கும் எங்களுக்காக மரித்ததற்கும் எங்களுக்காக உயிரோடு கூட எழுப்பினதற்கும் எங்களுக்காக மீண்டும் வரப்போகிறதற்கும் நாங்கள் எவ்வளவு வேணும் பாத்திரர்கள் அல்ல ஆண்டவரே. எல்லாம் உம்முடைய அன்பினாலே எங்களுக்கு கிடைக்கிற ஈவு ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய அன்பினாலே கிடைக்கிற ஈவு ஆண்டவரே. நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நித்தமும் பொல்லாத யோசனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உலகத்துல நோவாவின் கண்கள், உமக்குடைய கண்கள்ல நோவாவுக்கு கிருபை கிடைத்ததை போல ஓ, எங்களுக்கெல்லாம் கிருபை கிடைச்சிருக்கிறதுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம்ப்பா. பொல்லாதவைகளையே யோசித்துக் கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பூமி முழுவதும் இன்னைக்கு பொல்லாங்கனுக்குள் நிறைந்திருக்கிறத நாங்க பார்க்கிறோம்ப்பா. இந்த காலகட்டங்கள்ல நோவாவுக்கு உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைச்சதை போல எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த கிருபைகளுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். எங்களையும் பிரித்தெடுத்தீரே, நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களையும் கழுவினீரே, நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களை தூய்மையாக்கினீரே, நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய அடையாளங்களை மாற்றினீரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். திரும்ப திரும்ப குளிப்பாட்டப்பட்ட பின்பு சேறை நோக்கி போகிற பன்றியை போல இருந்தாலும் மறுபடியும் நீர் எங்களை தூக்கி ஆண்டவரே நறுமணம் உள்ளவர்களாய் மாற்றுகிறீர் ஆண்டவரே. தான் கக்கினத மறுபடியும் திங்குகிற நாயை போல நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இடறினாலும் நீர் மறுபடியுமா எங்களை சேர்த்து கொண்டு எங்களுக்கு புது வாழ்வை தருகிறீர் ஆண்டவரே. மறுபடியுமா நீர் எங்களை பலப்படுத்துகிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். அன்னைக்கு இளைய குமாரனை தேடி போய் சேர்த்து கொண்ட தேவன், இளைய குமாரன் எல்லாவற்றையும் இழந்த போதும் உம்முடைய அன்பினாலே சேர்த்து கொண்ட தேவன். எத்தனையோ சூழ்நிலைகள்ல ஆண்டவரே நாங்கள் இழந்தாலும் எதை இழந்தாலும் உம்முடைய அன்பினாலே எங்களை எல்லாம் சேர்த்துக் கொள்ளுகிறீரே, நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்ப்பா. உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே, உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. எங்களிடத்துல தாய் இந்த அளவுக்கு அன்பு கூற முடியாதப்பா. எங்களிடத்துல ஒரு தகப்பன் இந்த அளவுக்கு அன்பு கூற முடியாத ஆண்டவரே. அவருடைய அன்புக்கெல்லாம் எல்லை இருக்கிறது ஆண்டவரே. அவருடைய அன்புகள்லாம் ஒரு நாள் முடிந்து போகிறதா இருக்கிறதுப்பா. நீர் ஒருவர் தான் ஆண்டவரே முடிவில்லாத அன்புள்ளவர் ஆண்டவரே. உம்முடைய இரக்கங்களுக்கு தான் முடிவில்லை ஆண்டவரே. உம்முடைய அன்புக்கு தான் அளவில்லை ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஓ, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய உள்ளத்திலிருந்து நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளத்திலிருந்து நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. வாழ்க, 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 வாழ்க இயேசுவே, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை மகிமைப்படுத்துகிறோம், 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 மகிமைப்படுத்துகிறோம். சிலுவையில எங்களுக்காக ரத்தம் சிந்தினவரே, நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மீது நீர் அன்பு கூர்ந்து எங்களை எல்லாம் பாவம் அற கழுவினவரே, நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.
தேவன்
அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நானே தினம் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நானே தினம் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா இது எதினா, நீர் என்னோடு இருப்பதினால். எதினா எதினா, நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினால். எதினால் இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? எங்களை நேசிப்பதற்கு ஆண்டவரே, உம்மை போல எங்களை நேசிப்பதற்கு யார்? தூதர்கள் உண்ணும் உணவாய் உந்தன் ஜனங்களை போஷிப்பீரே. தூதர்கள் யாருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை உம்மை நேசிக்கிறவர்களுக்கு நீ கொடுக்கிறீரே ஆண்டவரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசிப்பீர ஆண்டவரே? உம்மை போல யாரும் இல்லப்பா. இந்த உலகத்துல உம்மை நேசிக்கிறவர்களுக்கு ஆண்டவரே தூதர்கள் கொடுக்கிற பெரிய பாக்கியங்களை நீ கொடுக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லப்பா அன்புல. உமக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லப்பா பரிசுத்தத்துல. உமக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லப்பா எங்களை நேசிப்பதில்ல. உமக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லப்பா எங்களை விசாரிப்பதில்ல. வானத்திலும் எங்களுக்கு அதிசயங்களை செய்வதில்லை, எங்களுடைய வாழ்வில மாற்றங்களை தருவதில்லை ஆண்டவரே, எங்களுடைய வியாதியை சுகமாக்குவதில்லை. பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் யார்? கர்த்தாவே இயேசுவே,
தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்?
யார் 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 ஆண்டவரே?
வானத்திலும்
பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கோடி கோடி நன்றி, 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 நன்றி ராஜா, இயேசு ராஜா, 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 நன்றி ராஜா,
இயேசு ராஜா,
ஓ நன்றி ராஜா, ராஜா, நன்றி நன்றி ராஜா, நன்றி.
இயேசு
அப்படியே ஆண்டவர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்படியே நன்றி சொல்லுங்க. நன்றி ராஜா, நன்றி ராஜா, எங்களை நேசித்தவரே நன்றி அப்பா, எங்களை விடுவித்தவரே நன்றி அப்பா, எங்களுக்கு புது வாழ்வு தந்தவரே நன்றி அப்பா, எங்களை கழுவினவரே நன்றி அப்பா, எங்களுக்கு நன்மைகளை செய்தவரே நன்றி அப்பா. ஆண்டவரே, தூதர்கள் உண்ணுகிற உணவாய் ஆண்டவரே உம்முடைய ஜனத்தை போஷித்தவர், இந்த பூமியில் எங்களை விசேஷித்தவர்களாக ஓ வாழ வைக்கிறவர், உங்களுடைய அன்பை தியானிக்கிற எங்களை, உங்களுடைய அன்பை விசுவாசிக்கிற எங்களை, உங்களுடைய அன்பை யோசிக்கிற எங்களை உயர்த்துகிறவரே, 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 உயர்ந்தவரே, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, உன்னதமானவரே, நன்றி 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 ஆண்டவரே, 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 நன்றி ஆண்டவரே. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயிலும் மேலாக அன்பு வைத்தவர், ரத்தத்தையே சிலுவையிலே எனக்கு தந்தவர். தாயிலும் மேலாக அன்பு ரத்தத்தையே சிலுவையிலே எனக்கு தந்தவர், மறந்திடுவாரோ என்னை வெறுத்திடுவாரோ,
மறந்திடுவாரோ,
உன்னை வெறுத்திடுவாரோ, நம்பிக்கையை விட்டு விடாதே. நீ நம்பினவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே. நம்பினவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே. நம்பினவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே. நீ நம்பினவர் கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் அவர் உங்களை நேசிக்கிறபடியினால உங்க நம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில என்ன நிகழ்ந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக முடியும்னு சொல்லி நீங்க நம்புங்க. என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக முடியும். என் இயேசு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் முடிய வைப்பா அப்படின்னு நீங்க நம்புங்க. எதையும் நினைச்சு சோர்ந்து போயிடாதீங்க. தோல்வி வரும்லாம் யோசிக்காதீங்க. அவர் உலகத்தை ஜெயித்தவர். அவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தையும் ஜெயமாக்குகிறவர். எதுலையும் நீங்க தோற்று போக மாட்டீங்க. அவர் என்னை நேசிக்கிறார். அதுதான் பவுல் சொல்லுகிறான் ரோமர் எட்டாம் அதிகாரத்துல, அவர் என்கிட்ட அன்பு கூறுகிறதுனால நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்கிறேன்னு சொல்லுகிறான். அவர் என்கிட்ட அன்பு கூறுகிறார், அதனால என்ன ஜெயிக்க வைப்பார். என்கிட்ட அவர் அன்பு கூறுகிறார், அவர் என்னை மேற்கொள்ள வைப்பார். என்கிட்ட அவர் அன்பு கூறுகிறார், நிச்சயமா என்னை நீடித்த நாட்கள் வாழ வைப்பார். ஓ ஹல்லேலூயா. அப்படியே ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் எதையும் நம்பலப்பா, உங்களை தான்ப்பா நம்புறேன். மருத்துவர்கள் சொன்னதை நம்பலப்பா, மத்தவங்க சொன்னதை நம்பலப்பா, என்னை சுற்றிலும் இருக்கிற உலகத்தார் சொன்னதெல்லாம் நான் நம்பலப்பா, உம்மைத்தான் ஆண்டவரே நம்புகிறேன், உம்மைத்தான் ஆண்டவரே நம்புகிறேன், உம்மைத்தான் ஆண்டவரே நம்புகிறேன், ஓ உம்மைத்தான் ஆண்டவரே நான் நம்புகிறேன். என்னுடைய எதிர்காலம் நீங்க தான்ப்பா, நான் உம்மைத்தான் நம்புகிறேன் ஆண்டவரே. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என்ன நடந்தாலும் நம்பிடுவே, எதை இழந்தாலும் நம்பிடுவே, என்ன நடந்தாலும் நம்பிடுவே, எதை இழந்தாலும் நம்பிடுவே, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. என்ன நடந்தாலும் நம்பிடுவே, எதை இழந்தாலும் நம்பிடுவே, என்ன நடந்தாலும் நன்றி சொல்வே, எதை இழந்தாலும் நன்றி சொல்வே, நன்றி சொல்வே இயேசுவை, நன்றி சொல்வே இயேசுவை, நன்றி சொல்வே இயேசுவுக்கு, நன்றி சொல்வே இயேசுவுக்கு. வேதம் சொல்லுகிறது, அத்திமரம் துளிர் விடாம போனாலும் உங்க நம்பிக்கையை விட்டுறாதீங்க. எது நடந்தாலும் ஆண்டவரை நம்புகிறவங்களுடைய உயிர் நம்பிக்கையில தான் இருக்குது. நீங்க நம்புகிற காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். நீங்க நம்புகிறதெல்லாம் அவராலே வரும். நீங்க நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கையை உடைப்பதற்கும் உங்களுடைய நம்பிக்கையை விட பண்ணுவதற்கும் நீங்க நம்பிக்கையை அப்படியே அவிசுவாசமா மாத்துறதற்கும் எத்தனையோ சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மறந்துட்டு ஆண்டவரை நம்புங்க. உறுதியான நம்புவேன்பா, என்னை நீ கொன்று போட்டாலும் நான் நம்புவேன்பா, வாழ்க்கையில இருள் ஊடையில நடந்தாலும் நம்புவோம்பா, வியாதி படுக்கை வந்தாலும் நம்புவோம்பா அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. யோபு சொன்னா கெட்டு போகல, தாவீது சொன்னா கெட்டு போகல, என்ன நடந்தாலும் உண்மைதான் நம்புவேன்னு பேதுரு சொன்னா கெட்டு போகல, பவுல் சொன்னா மரணம் வந்தாலும் நான் அவரை தான் நம்புவேன்னு சொல்லி கெட்டு போகல. நீங்கள் அவரை மட்டும் நம்புங்க, கண்டிப்பா கெட்டு போக மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த உயரத்தை அடைவீங்க. நீங்க எதிர்பார்த்த அவன் இடத்துல போய் அமருவீங்க. நீங்க விரும்புகிற காரியங்கள்லாம் வாய்க்கிறத பார்ப்பீங்க. உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீங்க. என்ன நடந்தாலும் நன்றி சொல்வே, எதை இழந்தாலும் நன்றி சொல்வே, என்ன நன்றி சொல்வேன். எதை இழந்தாலும் நன்றி சொல்வேன். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் எனக்காக எதையும் செய்வார், யாவையும் செய்வார் அப்படின்றது எனக்கு புரியும். மற்றவங்களுக்கு புரியுதோ புரியலையோ, எனக்கு புரியும்னு நீங்க சொல்லுங்க. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் எனக்காக யாவையும் செய்வார்ன்றது எனக்கு புரியும். மற்றவங்களுக்கு புரியுதோ புரியலையோ, எனக்கு நல்லா புரியும் அப்படின்னு புரியுதலோட போங்க. நிச்சயமா நீங்க விசுவாசிக்கிற காரியங்கள்லாம் வாய்க்கும்படிக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.